ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அன்னையை கேளுங்கள். இது ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழியெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாது, தர்மம் அதை மீறாது. நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழியெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாது, தர்மம் அதை மீறாது. நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்து நின்றால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த பண்பிற்கும் பூமாலை பூத்திருக்கும். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி தட்டுங்கள், சொர்க்கம் அதை முட்டுங்கள், பின்னை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? நேர்மை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளசிட்டுக்கள் வெற்றி கொடி தட்டுங்கள், சொர்க்கம் அதை முட்டுங்கள், பின்னை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணீர் ஈரமில்லை. திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள்.
எப்பா
முன்னவாடா, ஏதோ தொட்டு வணங்கின இப்படி என்று என்ன?
ஐயோ, ஆ பப்பாக்கு கீரி அவனை புடிங்கிட்டு இருக்கிறான்.
ஆட்டோ கீரா, பஸ் கீரா, வேனு கீரா.
டேய், என் மகன் எவ்வளவு அழகா ஒரு பாடலை ஒன்று பாடி என் ஆசீர்வாதத்தை பெற காத்துக் கொண்டிருக்கிறான்.
ஐயோ, வண்டி வண்டி மூவ் ஆகாது. ஆ ஆ ஆமாங்க,
அம்மா அப்பா, உங்கள் பொன்னான கரங்களுக்கு இது அன்பான கள்ளி கத்தர் அழகாக வணங்குகிறேன்.
ஆமா ஆமா.
நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மனதாக வாழ்த்துங்கள்.
நிச்சயமாக மகனே கள்ளி காத்தான்.
பள்ளிக்காத்தான் ஊர் ஊராக போய்
நான் சொல்ல போறேன்.
நான் சொல்லுவேன், உங்க புள்ள முச்சு போட்டு கிடக்குறான்.
ஏய், ஏய், நானா? நான் சொல்ல போறேன். நான் அப்பனா நீ அப்பனா
ஏண்டா
ஆ என்னது?
ஏண்டா எனக்கு யார்தான் அப்பா?
ரெண்டுத்துல எதனா சொல்லு. அவர் உங்க அப்பா, அது உங்க அப்பா தான்.
அப்ப இது தொட்டா
ரெண்டுத்துல எதனா ஒண்ணு தோடு வேண்டியது. இதை தொட்டாலும் நான் என்ற, இதை தொட்டாலும் நான் நான் என்ற, என்னடா அர்த்தம்?
உங்க அப்பா யாருன்னு உங்க அம்மா கேள்போ.
ஏய்
ஏண்டா? ஏய், ஏய், இங்க வாடா. இங்க வா. என்ன உங்க அப்பா? ஏய், என்ன என்னடா?
சரி, நான் உன்னை கேட்கறேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
இப்ப அவரு இல்ல, உங்க வீட்டுக்காரர் இல்ல, அவங்க அவங்க கேட்கக்கூடாது, தப்பா நினைச்சிருவாங்க.
ஏன்? ஆ
நமக்குள்ள இருந்து நமக்குள்ளே இருக்கணும். இப்ப ஐயா கிடையாது.
ஆ
இப்ப ஒரு வீட்டுல ஒரு சாமான் கிடக்குது.
ஆ
அந்த சாமானை யார் எடுத்து வைக்கிறது?
டேய், எடுறா, எடுக்கணும்.
யார் எடுக்கிறது?
நீ தான் எடுக்கணும்.
ஏறனா எடுப்பேன், முறைனா பிடிப்பேன், வேறனா வைப்பேன்.
எடுப்பேன், குடிப்பேன். எழுதுடா.
சாமான் சொன்னானே,
ஏய், என்னத்த வைப்பா?
இந்த சாமான ஏத்தி நடப்பியா நீங்க? வேற ஒன்றும் கிடையாது. அதான் இல்லையே.
ஏய், ஒரு பெத்த நாயகன்னா யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நீ வான்னு பேசிக்கிற.
ஐயோ ஐயோ, போ. என்ன பீராவில துணி மாட்டிக்கிறியா?
ஏய்
யாரு வந்தாதான் வரும்.
அப்பா, நாட்டுக்கு வந்த பிறகு
மகனே,
ஆமா,
உங்கள் இருவரை பார்ப்பதற்கு மனமெல்லாம் சந்தோஷப்படுகிறது.
அடே
இருந்தாலும் இந்த தாயின் கருத்தால் உடவருந்தி பல நாட்கள் ஆகிறது.
ஆ
சரி
நீ போ
ஆமாம்மா, ஆமாம்மா. அப்படிதான்.
போ போ. பன்னிக்கறி பன்னிக்கறி இது போ.
என்ன கரியா?
ஏய்,
ஏண்டா இங்க வாயா. என்ன கரியா?
பன்னிக்கறி
இன்னும் அதை மட்டும் தான் இந்த ஊர்லயும் போடல. அதையும் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்க.
போய் அடிச்சு மாலை வேண்டியதுதான்.
ஏற்கனவே மாடு
ஆஹா,
குணவதி இருந்தாலும் பரவாயில்லை. அயல் நாட்டிலே என்ன உணவு அருந்தினாலும் நமக்கு தெரியாது.
ஆமா ஆமா,
தெரியவில்லை. உடலெல்லாம் இளைத்திருக்கிறது. மறுபடியும் பழைய உடல் வர வேண்டும் என்றால் நம் நாட்டு உணவு வகைகளை சமைத்துக் கொடு.
வர வேண்டும்.
ஆகட்டும், சீக்கிரம் ஆகட்டும்.
சமைச்சு வச்சுக்கோங்க.
ஆமா.
ஆ,
இருந்தாலும் அயல்நாட்டில் இருந்த மகன் வந்து விட்டான்.
வந்துட்டான்.
அவன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான்டா எனக்கு தெரியல.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வயசாகி போச்சு, திருட்டு தொழிலை யார் செய்யுது? ஒவ்வொரு குடும்பமாக ஒவ்வொரு குடும்பத்துல ஒருத்த ஒருத்தங்க செத்து கொண்டே வராங்க.
இந்த ஆறுநூறு குடும்பங்களின் உயிரை காப்பாற்றுவது நம்முடைய வேலை.
ஆமாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க புள்ள வந்துக்கிறாருல்ல கள்ளி காத்தா, கள்ளி காத்தா கிட்ட நீங்க சொல்றீங்க. ஆனா எந்த புள்ளியுமே தகப்பன் சொன்னா ஏத்துக்காதுங்க. உண்மையிலே எந்த புள்ளியும் தகப்பன் சொன்னா ஏத்துக்காதுங்க.
சரி
ஆனா தாய் சொல்லிட்டா போதும், எல்லா புள்ளியும் ஏத்துக்கும்.
சரி, என் மனைவியை கூப்பிடு கூப்பிடு.
அதனால அம்மா, ஆமா அம்மா அம்மா ஒரு பக்கமா சொல்லு. அம்மா
என்னங்க பாத்தியா?
குணவதி,
நம்முடைய மகன் உணவு அருந்திட்டான்.
சரி, நல்லா சாப்பிட்டானா?
சாப்பிட்டாங்க.
வயிறு நிறைஞ்சு போச்சா?
ஐயோ, போட்டு வச்சேன், பொருள் வச்சேன், வரல வச்சேன், எல்லாமே வச்சேன்.
சரி, இருந்தாலும் எதற்காக உன்னை அழைத்திருக்கேன் தெரியுமா?
சரி, என்ன எதுக்கு ஆச்சுங்க?
இந்த ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டாம் அனுதினமும் திருட்டு தொழில் செய்துதான் நான் காப்பாற்றுகின்றேன். இந்த குடும்பங்கள் அனைத்தும் உயிர் வாழ வேண்டும் என்றால் என் தொழிலை செய்யக்கூடியது என் மகன் தானே.
உன்னுடைய தொழில நம்முடைய மகன் செய்ய வேண்டும்.
ஆமா, தகப்பன் செய்யக்கூடிய தொழிலை மகன் தானே செய்ய வேண்டும்.
மகன் செய்ய வேண்டும் என்றால் அப்படி என்ன தொழில் அது?
திருட்டு தொழில்.
என்னங்க இது? நம்முடைய மகன் எவ்வளவு படி படிச்சிருக்கான், அயல்நாட்டுல படி படிச்சுட்டு வந்திருக்கான்.
சரி,
அவனை வந்து இந்த வேலை செய்ய சொல்ற நியாயமா இது?
உணவதி, அணிந்திருக்கிறாயே தங்க சங்கிலி, இது எப்படி வந்தது?
என்னங்க? ஆமா, எப்படி வந்தது?
அணிந்திருக்கிறாயே தோடு, இது எப்படி வந்தது? திருட்டு தொழில் செய்துதான் வந்தது.
ஊராவும் திருடுறாங்க, ஊர் ஊரா போய்.
அப்படி இருக்கும்போது
ஆ
அப்படி இருக்கும்போது
எனக்கு பிறகு என் குலத்தொழிலை செய்வது நம்முடைய மகன் தானே செய்ய வேண்டும்.
இங்க பாருங்க, நீங்க செய்த தொழிலை அவன் செய்ய முடியாது, செய்ய முடியாதுங்க.
அதனால குணவதி, ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும்.
என்னங்க
இந்த ஆறுநூறு குடும்பங்கள் உயிர் வாழ வேண்டும் என்றால் நான் செய்யக்கூடிய தொழிலை நம்முடைய மகன் தான் செய்ய வேண்டும்.
முடியாதுங்க,
ஆகையால் தாயாக இருக்கக்கூடியவன் நீ அவனிடத்திலே சென்று அவனிடத்திலே உரைத்துவிட்டு மறுபடியும் என்ன பார்.
முடியாதுங்க, முடியாது.
குணவதி,
நீங்க செய்யும் செயலை அவன் செய்ய முடியாது, முடியாது, முடியாது,
எனக்கோ வயதாகிவிட்டது.
ஏ சரி சரி
குணவதி, ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் உன் மகனை திருட சொல்லிடியே, திருடு சொல்லிடியே,
ஏ
முடியாதுங்க, முடியாது.
திருடு சொல்லிடியே.
போல போல போல.
ஒரு மனைவி என்று பாராமல் இப்படி தாட்டை கட்டி வேட்டி அடிக்கிறேன் அத்தா.
ஏய் குலபதி, இந்த ஆறுநூறு குடும்பங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த தினமும் நான் செய்யக்கூடிய திருட்டு வேலை செய்துதான் இந்த ஆறுநூறு குடும்பங்களை காப்பாற்றி வருகிறேன். எனக்கு பிறகு இந்த தொழிலை என் கூட தனி செய்யணும்.
முடியாதுங்க.
உலக மரியாதை சொல்லு.
கபடி மகன் சொல்ல முடியாது, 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 முடியாதுங்க.
முடியாதா? முடியாதா? அது என்ன எதிராக பேசுறா? என்ன எதிராக பேசுற? விடுவது யாருன்னு சொல்ல நீ.